வணக்கம். இன்றைக்கி அளவியல்லேருந்து ஒரு சம் பார்க்க போகிறோம். இரு கோளங்களின் வளைபரப்புகளின் விகிதம் 9:16 எனில் அவற்றின் கன அளவுகளின் விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே கோளங்களினுடைய வளைபரப்புகளுடைய விகிதம் தான் 9:16 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கோளத்தின் வளைபரப்புக்குரிய ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 pi r square. இங்கே ரெண்டு கோளம் கொடுத்துருக்காங்க. ஸோ 4 pi r1 square விகிதம் அப்படின்னு கொடுத்ததுனால நம்ம ரேஷியோவில் எழுதிக்கிறோம். 4 pi r2 square equal to 9:16. 4 பைக்கும் 4 பைக்கும் கேன்சல் ஆயிரும். R1 square equal to R2 square 9:16. இதை 9:16 நம்ம 3 ஸ்கொயர் ஈஸ்ட்டு 4 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஸ்கொயருக்கும் ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆயிரும். So R1 is to R2 equal to 3:4. இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கன அளவுகளினுடைய விகிதம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ கோளத்தோட கன அளவுக்குரிய ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா 4/3 pi r cube. இங்கே ரெண்டு கோளங்கிறனால R1 cube R2 cube நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். என்னென்னா 4/3க்கும் 4/3க்கும் கேன்சல் ஆயிரும், பைக்கும் பைக்கும் கேன்சல் ஆயிரும். இங்கே R1ஓட வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா 3. ஸோ 3 கியூப். R2ஓட வேல்யூ 4, 4 கியூப். ஸோ 3 கியூப் வந்துட்டு 3 × 3 9, 9 3 × 3 27, 4 × 4 16, 16 × 4 64. ஸோ இந்த சம்முக்குரிய answer option C. Okay friends, thank you for வாட்சிங்.